நண்பர்களுக்கு வணக்கம். அலகு 7ல் ஓகேங்களா, அறநூல்கள் தொடர்பான செய்திகளில் NAALADIYAR ஆல்ரெடி பார்த்துட்டோம். இப்போ நான்மணிக்கடிகையை பார்க்க போகிறோம். ஓகேங்களா, ஒரு இன்னொரு 10 நாள் ஓகேங்களா, இன்னொரு 7-8 நாள் இந்த மாதம் முடிகிறதுக்குள்ளே எப்படியாச்சும் இருக்கிற தலைப்புகளை முடிச்சுட்டு அடுத்த வாரத்திலிருந்து ஓகேங்களா, அடுத்த மாதத்திலிருந்து ரிவிஷனை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா, ரிவிஷன் ஸ்டார்ட் பண்ணால் தான் ஒரு 2 மாதம் ரிவிஷன் பண்ணால் கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா, முடிஞ்ச அளவுக்கு அடுத்து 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 தமிழ் சார்ந்த வீடியோஸ் வரும். ஓகேங்களா, ஒரு நாளைக்கே 2 வீடியோ 3 வீடியோ கூட தமிழ் சார்ந்த வீடியோஸ் வரும், பார்த்துட்டே வாங்க. இந்த மாதத்துக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு இருக்கிற டாபிக்ஸை கவர் பண்ணி முடிச்சிடலாம். ஓகேங்களா, இப்போ நம்ம பார்க்க போகிறது நான்மணிக்கடிகை. ஓகேங்களா, இந்த நான்மணிக்கடிகையில் நம்ம என்னென்ன சோர்ஸ் பார்க்க போகிறோம்னு ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். தேவிரா புத்தகத்திலிருந்து ஓகேங்களா, தேவிரா புத்தகத்தில் இருக்கிற முக்கியமான நான்மணிக்கடிகை சார்ந்த டேட்டாஸ் பார்க்க போகிறோம். அடுத்ததாக கவர்மெண்ட் மெட்டீரியல், இல்லை கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்கிற டேட்டாஸ் பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான புத்தகத்தில் இருக்கிற ஓகேங்களா, 6ஆம் வகுப்பு பழைய புத்தகத்தில் இருக்கிற நான்மணிக்கடிகை சார்ந்த பாடல், அதற்கான பொருள், நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு, அதை பார்க்க போகிறோம். அடுத்ததாக சிறப்பு தமிழ் புத்தகம், 12ஆம் வகுப்பு புத்தகத்தில் 12ஆம் வகுப்பு சிறப்பு தமிழ் புத்தகத்தில் நான்மணிக்கடிகை சார்ந்த ஒரு பாடல் இருக்குது. சப்போஸ் இந்த பாடல் வரி கொடுத்துட்டோம் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகம், அதனால் இதையும் பார்க்க போகிறோம். இதை பார்த்துட்டு லாஸ்ட்டாக ப்ரீவியஸ் இயர் கொஷினை பார்த்து இந்த யூனிட்டை ஓகேங்களா, இந்த நான்மணிக்கடிகை டாப்பிக்கை முடிக்க போகிறோம். ஓகேங்களா, ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோன்னா புத்தகத்தில் 6ஆம் வகுப்பு பழைய புத்தகம் முதல் பருவம், இதில் இருக்கிற நான்மணிக்கடிகையை பார்க்கலாம். ஓகேங்களா, பாருங்கள். மனைக்கு விளக்கம் மடவார். ஓகேங்களா, மடவார் தனக்கு தகைசால் புதல்வர், மனக்கினிய காதல் புதல்வர்க்கு கல்வியே, கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. ஓகேங்களா, குடும்பத்து இந்த பாடலோட பொருள் என்னன்னு பார்த்தோன்னா குடும்பத்தின் விளக்கு பெண்ணானவள். ஓகேங்களா, இதில் மடவார் அப்படின்னா பெண்கள், ஓகேங்களா, பெண் அல்லது பெண்கள். ஓகேங்களா, அப்பெண்ணுக்கு விளக்கினை போன்றவர்கள் அவர் பெற்ற பண்பில் சிறந்த பிள்ளைகள். அந்த பெண்ணுக்கு விளக்கினை போன்றவர்கள் அவள் பெற்ற பண்பில் சிறந்த பிள்ளைகள், மனதிற்கினிய அன்பு மிக்க அப்பிள்ளைகளுக்கு விளக்கினை போன்றது கல்வி. இல்லை, விளக்கினை போன்றது கல்வி. அக்கல்விக்கு விளக்காக விளங்குவது ஏதுவெனில் அவர்களிடம் உள்ள நல்லெண்ணங்களே. ஓகேங்களா, இந்த பொருளை பார்த்து வச்சுக்கோங்க. பொருள் சார்ந்த கேள்விகளும் வரதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அல்லது இந்த பாடல் வரிகள் ஏதாச்சும் 2 வரிகள் கொடுத்துட்டு இதை கேட்குறதுக்கும் வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா, இந்த நான்மணிக்கடிகையோட ஆசிரியர் யாருன்னா விளம்பி நாகனார். விளம்பி நாகனார். ஓகேங்களா, இதுக்கான சொற்பொருள் பார்த்துக்கோங்க. சொற்பொருள் நிறைய எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க, ஸோ இதையும் பார்த்துக்கோங்க. மடவார் அப்படின்னா பெண்கள், தகைசால், தகைசால் புதல்வர் அப்படின்னு பார்த்தோம். தகைசால்னா என்ன? பண்பில் சிறந்த. ஓகேங்களா, புதல்வர்னா பிள்ளைகள். தகைசால் பண்பில் சிறந்த, மனக்கினிய மனதுக்கு இனிய, காதல் புதல்வர் அன்பு மக்கள். ஓகேங்களா, அவங்களோட பிள்ளைகள். ஓகேங்களா, ஓதின் எதுவென்று சொல்லும்போது. ஓகேங்களா, அடுத்ததாக புகழ்சால் புகழை தரும், உணர்வு நல்லெண்ணம்.
ஓகேங்களா? இந்த சொற்பொருளும் ரொம்ப முக்கியம், இதையும் பார்த்துக்கோங்க. அடுத்தது ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம். நூலாசிரியரின் பெயர் விளம்பி நாகனார். நம்ம பார்த்தோம் நூலாசிரியர் விளம்பி நாகனார். அதில் விளம்பி என்பது ஊர் பெயர். ஓகேங்களா? அதில் விளம்பி என்பது ஊர் பெயர், நாகனார் என்பதே புலவரின் இயற்பெயர். ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் விளம்பி என்பது என்ன அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. விளம்பி என்பது என்னன்னா ஊர் பெயர். ஓகேங்களா? நாகனார் என்பது தான் புலவரோட இயற்பெயர். ஓகேங்களா? விளம்பி நாகனார் எழுதின நூல் எது? நான்மணிக்கடிகை. ஓகேங்களா? இப்போ நூல் குறிப்பை பார்ப்போம். இதுவும் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? நூல் குறிப்பு நான்மணிக்கடிகை 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. ஆல்ரெடி நம்ம NAALADIYAR பார்த்தோம், அதுவும் 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. ஓகேங்களா? அதே மாதிரி தான் இதுவும் நான்மணிக்கடிகையும் 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இதில் கடிகை, ஓகேங்களா, நான்மணி கடிகை, அதில் கடிகை என்றால் அணிகலன் என்பது பொருள். ஞாபகம் வச்சுக்கோங்க, கடிகை என்றால் அணிகலன் என்பது பொருள். ஓகேங்களா? அடுத்ததா 4 மணிகள் கொண்ட அணிகலன் என்பது அதன் பொருள். நான் மணி கடிகைங்களா? நான் மணி கடிகை. ஓகேங்களா? நான்மணி கடிகை. இதில் கடிகை என்பது என்னன்னா அணிகலன். ஓகேங்களா? நான்மணி கடிகையில் கடிகை என்பது அணிகலன். ஓகேங்களா? நான் மணினா 4 மணி, 4 மணி. ஓகேங்களா? அப்போ 4 மணிகளான அணிகலன் என்பது பொருள். ஓகேங்களா? 4 மணிகளை கொண்ட அணிகலன் என்பது இதன் பொருள். ஓகேங்களா? ஒவ்வொரு பாட்டும் என்ன பண்ணுன்னா 4 அறக்கருத்துக்களை கூறுகின்றது. ஞாபகம் வச்சுக்கோங்க. நான்மணிக்கடிகை எத்தனை அறக்கருத்துக்களை கூறுகிறதுனா ஒவ்வொரு பாட்டிலையும், ஓகேங்களா, ஒவ்வொரு பாட்டிலையும் 4 அறக்கருத்துக்களை கூறுகின்றது. பெயர் காரணம் என்ன? கடிகை என்றால் அணிகலன் என்பது பொருள். 4 மணிகளை கொண்ட அணிகலன் என்பது தான் நான்மணி கடிகையோட பொருள். 4 மணினா 4 மணி, கடிகைனா அணிகலன். அப்போ 4 மணிகளை கொண்ட அணிகலன். ஒவ்வொரு பாடலையும் 4 அறக்கருத்துக்கள் இருக்குது. ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததா பொருள் கூறுக. ஓகேங்களா? இதெல்லாம் இருக்குது, பார்த்துக்கோங்க. கோடிட்ட இடம். நான்மணிக்கடிகை 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. நான்மணிக்கடிகை நூலாசிரியர் யாரு? விளம்பி நாகனார். மனைக்கு விளக்கம் மடவார். ஓகேங்களா? மடவார்னா பெண்கள். அன்புமிக்க புதல்வர்களுக்கு விளக்கு கல்வி. ஓகேங்களா? அன்புமிக்க புதல்வர்களுக்கு விளக்கு என்னன்னு பார்த்தோன்னா கல்வி. விளக்கு போன்றது கல்வி. ஓகேங்களா? அடுத்ததா பாருங்க, கடிகை என்றால் இப்போ தான் பார்த்தோம் அணிகலன் என்பது பொருள். விளம்பி என்பது இது அப்படியே ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. விளம்பி என்பது ஊர் பெயர். ஓகேங்களா? இப்போ நம்ம தேவிரா புத்தகத்தை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? தேவிரா புத்தகத்தில் நான்மணிக்கடிகை சார்ந்த டேட்டாஸ் கொடுத்துருக்காங்க. இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். கடிகை என்றால், ஓகேங்களா, இதையும் பார்த்து வச்சுக்கோங்க. நம்ம என்ன பார்த்தோம்? கடிகை என்றால் அணிகலன் அப்படின்னு பார்த்தோம். ஓகேங்களா? இங்கே பாருங்க, கடிகை என்றால் துண்டு பகுதி, துண்டு அல்லது பகுதி என்று பொருள். ஓகேங்களா? கடிகைக்கு வேற என்ன பொருள் இருக்கு? துண்டு பகுதி. ஓகேங்களா? துண்டு பகுதி. இது இல்லாமல் வேற என்ன பொருள் பார்த்தோம்? அணிகலன். ஓகேங்களா? கட்டுவடம் நெக்லஸ் என்ற பொருளும். ஓகேங்களா? வேற என்ன பொருளும் வரும்? கட்டுவடம் என்ற பொருளும் வரும். அப்போ கடிகைக்கு பாருங்க, துண்டு, பகுதி, அணிகலன், கட்டுவடம். கட்டுவடம் அதாவது நெக்லஸ். ஓகேங்களா? நெக்லஸ் என்ற பொருளும் வரும். ஆபரணம் என்ற பொருளும் உண்டு. ஓகேங்களா? ஆபரணம்னா தான் அணிகலன். ஓகேங்களா? மொத்தமாக பாருங்க, துண்டு 4 பொருள் இருக்குது. துண்டு, பகுதி, கட்டுவடம். ஓகேங்களா? அடுத்ததா ஆபரணம். மொத்தமாக நான்மணிக்கடிகையில் கடிகை என்ற சொல்லுக்கு மட்டுமான 4 பொருள்கள். இதை அப்படியே கொடுத்துட்டு ஒரு பொருள் தரும் பல சொற்களில் கடிகைக்கு கீழே இத்தனை சொற்கள் கொடுக்கலாம். உங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் கொஷினை ஒரு சென்டென்ஸை படிக்கும்போதே இது எது எதுக்கெல்லாம் மேட்ச் ஆகுன்ற புரிதல் உங்களுக்கு இருக்கணும். ஓகேங்களா? இப்போது இதை எப்படி கொஷினாக கேட்கலாம்னா, இப்போ ஒரு பொருள் தரும் பல சொற்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்கள் அப்படின்னு ஹெட்டிங்கை கொடுத்துட்டு தரும் பல சொற்கள் அப்படின்னு கொடுத்துட்டு என்ன கொடுப்பாங்கன்னா கடிகை அப்படின்னு ஒரு ஆப்ஷனை கொடுத்துருவாங்க. இல்லை ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? துண்டு, பகுதி, அடுத்ததாக வேறு ஏதாச்சும் ஒரு பொருள், வேறு ஏதாச்சும் என்ன கொடுக்கலாம்னா மணிகள் அப்படின்னு கொடுக்கலாம். ஓகேங்களா? அடுத்ததாக ஆப்ஷன் பி, அதே துண்டு, பகுதி, கட்டுவடம் அப்படின்னு கொடுக்கலாம். ஓகேங்களா? இது மாதிரி ஆப்ஷன் சியில் ஏதாச்சும் ஒரு ஆப்ஷன், டியில் ஏதாச்சும் ஒரு ஆப்ஷன். அப்போ கரெக்டாக பொருந்துகிற ஆப்ஷன் எது? துண்டு, பகுதி, கட்டுவடம். இதை ஒரு பொருள் தரும் பல சொற்களில் இந்த கடிகையை இப்படி கேட்கலாம். அல்லது இரு பொருள் தருக, அதிலையும் கடிகைக்கு கட்டுவடம், பகுதி, துண்டு, இந்த மாதிரி எந்த ஆப்ஷன் ஆனாலும் கேட்கலாம். ஓகேங்களா? நீங்கள் படிக்கும்போது இது எந்த நம்ம சிலபஸில் கொடுத்துருக்கிற எந்த டாப்பிக்கு கவர் ஆகுதுன்னு நீங்கள் புரிஞ்சு படிச்சிங்கன்னா எந்த கேள்வி வந்தாலும் உங்களால் ஈஸியாக அணுக முடியும். ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்கள், ஒவ்வொரு பாடலிலும் 4 மணியான கருத்துக்கள் கூறப்பட்டுள்ளன. ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம், ஒவ்வொரு பாடலிலும் 4 கருத்துக்கள் இருக்குது அப்படின்னு. ஓகேங்களா? ஆசிரியர் விளம்பி நாகனார், இவர் வைணவர். ஓகேங்களா? வைணவர். 4ஆம் நூற்றாண்டு, காலம் நோட் பண்ணிக்கோங்க. நான்மணிக்கடிகை 4ஆம் நூற்றாண்டு, ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நான்மணிக்கடிகை 4ஆம் நூற்றாண்டு. மொத்தம் எத்தனை பாடல்? 104 பாடல். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான்மணிக்கடிகையில் உள்ள பாடல்களோட எண்ணிக்கை 104. எந்த ஆண்டு ஏற்றப்பட்டதுன்னா 4ஆம் நூற்றாண்டு. ஓகேங்களா? 4ஆம் நூற்றாண்டு. அடுத்ததா ஜி போப் 2 பாடல்களை 7100 ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். 2 பாடல்களை 7700, சாரி 700. ஓகேங்களா? 7வது பாடலையும் 100வது பாடலையும். ஓகேங்களா? ஜி போப் என்ன பண்ணியிருக்காருன்னா 7வது பாடலையும் 100வது பாடலையும், மொத்தம் 104 பாடல் இருக்குங்களா, அதில் 7வது பாடலையும் 100வது பாடலையும் ஜி போப் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். இதுவும் கேள்வியாக கேட்கலாம். ஆங்கிலத்தில் ஜி போப்பால் மொழிபெயர்க்கப்பட்ட நான்மணிக்கடிகை பாடல்கள் எது எது அப்படின்னு கேட்கலாம். எது அப்படின்னு கேட்டால் 7 மற்றும் 100. ஓகேங்களா? மொத்தமாக நான்மணிக்கடிகை, கடிகை என்றால் துண்டு பகுதி, கட்டுவடம், ஆபரணம் என்று பொருள். ஒவ்வொரு பாடலிலும் 4 மணியான கருத்துக்கள் இருக்கு. ஆசிரியர் விளம்பி நாகனார். ஓகேங்களா? இவர் ஒரு வைணவர், 4ஆம் நூற்றாண்டு. மொத்த பாடல்கள் 104. ஜி போப் 2 பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். ஒன்று 7வது பாடல், இன்னொன்று 100வது பாடல்.
ஓகேங்களா? எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக கவர்மெண்ட் மெட்டீரியலாக. ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம பார்த்ததே தான் இருக்கும். நான்மணிக்கடிகை ஆசிரியர் விளம்பி நாகனார். விளம்பி என்பது ஊர் பெயர், நாகனார் என்பது புலவரின் இயற்பெயர். 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. கடிகை என்றால் அணிகலன் என்பது பொருள். 4 மணிகளை கொண்ட அணிகலன் என்பது இதன் பொருள். ஒவ்வொரு பாட்டும் 4 மணிமணியான அறக்கருத்துக்கள் கொண்டது. ஓகேங்களா? நம்ம பார்த்த அந்த பாடலை தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இவங்க மேற்கோளாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? மனைக்கு விளக்கம் மடவார். ஓகேங்களா? இந்த பாடலை தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மேற்கோளாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? கவர்மெண்ட் மெட்டீரியலில் பெருசாக டேட்டாஸ் இல்லை. இப்போது சிறப்பு தமிழ் புத்தகத்துக்கு வருவோம். ஓகேங்களா? ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. கல்வம் என்பார்க்கும் துயிலில்லை, காதலி மாட்டு உள்ளம் வைப்பார்க்கும் துயிலில்லை, ஒன்பொருள் செய்வம் என்பார்க்கும் துயிலில்லை, அப்பொருள் காப்பார்க்கும் துயில் இல்லை. ஆக மொத்தத்தில் துயில் இல்லைன்னு ஏதாச்சும் ஒரு லைன் கொடுத்துட்டு கேட்டாங்கன்னா துயில் இல்லைன்னு வந்தாலே நான்மணிக்கடிகை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் இன்ட்டு. இந்த பாடலோட இன்ட்டு என்னன்னா துயில் இல்லை. ஓகேங்களா? துயில் இல்லை, தூக்கம் இல்லை. ஓகேங்களா? துயில்னா தூக்கம், அப்போ தூக்கம் இல்லை. பொருள் பார்த்துடலாங்களா? கீழவே பொருள் கொடுத்துருக்காங்க. கள்வர்களுக்கும் தூக்கம் இல்லை, தலைவியை விரும்பும் தலைமகனுக்கும் தூக்கம் இல்லை, செல்வத்தை ஈட்டுபவனுக்கும் தூக்கம் இல்லை, அச்செல்வத்தை திருடப் போகாது காப்பவனுக்கும் தூக்கம் இல்லை. எனவே நிலையில்லா பொருள்களின் கண் நாட்டம் கொள்ளாமல் மெய்ப்பொருளை தேடி அடைவதே மனித வாழ்வின் நோக்கமாகும். அதுதான் இந்த பாடலோட பொருள். ஓகேங்களா? கல்வம் என்பார்க்கும் துயில் இல்லை. ஆக மொத்தத்தில் துயில் இல்லை ஏதாச்சும் ஒரு பாடல் வரி கொடுத்துட்டு துயில் இல்லைன்னு கேட்டாலே அது நான்மணிக்கடிகை, ஞாபகம் வச்சுக்கோங்க. கேட்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் போயிடலாங்களா? பாருங்க, விளம்பி என்பது என்ன? ஊர் பெயர். விளம்பி என்பது ஊர் பெயர், ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான். அடுத்த பாருங்க, நான்மணிக்கடிகை பாடியவர் யாரு? விளம்பி நாகனார். இதில் விளம்பி என்பது ஊர் பெயர், நாகனார் என்பது புலவரோட இயற்பெயர். அடுத்த பாருங்க, மனைக்கு விளக்கம் மடவாள் மடவாள் தனக்கு தகைசால் புதல்வர். ஓகேங்களா? நம்ம பார்த்த அதே பாடல் வரி. இப்பாடலின் ஆசிரியரை கண்டறிந்து எழுதுக. யாரு? விளம்பி நாகனார். அடுத்து பாருங்க, இதில் நமக்கு இப்போதைக்கு இதுக்கு மட்டும் நம்ம பொறுத்துனா போதும். ஓகேங்களா? அடுத்தடுத்து நம்ம சிலபஸில் இருக்கிற டாபிக் பார்த்தா அதை பார்த்துக்கலாம். இப்போ நான்மணிக்கடிகை, இதில் ஆசிரியர் பாருங்கள், நான்மணிக்கடிகையோட ஆசிரியர் விளம்பி நாகனார். ஓகேங்களா? அடுத்ததாக பாருங்கள், பொறுத்துக. இதுலேயும் நான்மணிக்கடிகை, நான்மணிக்கடிகையோட ஆசிரியர் யார்? விளம்பி நாகனார். எல்லாம் நிறைய மேட்ச் the following கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், நான்மணிக்கடிகை, இதுக்கும் விளம்பி நாகனார். ஓகேங்களா? எல்லாமே ஒரே மாதிரி தான் கேள்விகள் இருக்கும். ஆனால் இதில் பாருங்கள், நாலாவது ஆப்ஷனில் இருக்குது, இது மூணாவது ஆப்ஷனில் இருக்குது. ஓகேங்களா? ஒரே திரிகடுகம் ஏலாதி அதே தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? திரிகடுகம் திருப்பஞ்சமூலம் ஏலாதி. ஆனால் இந்த கொஸ்டின் இங்கே போயிருக்கு, இந்த கொஸ்டின் இங்கே வந்திருக்கு. ஓகேங்களா? ஆனால் வேறு வேறு எக்ஸாம் இது. ஓகேங்களா? நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார்.
அடுத்ததாக பாருங்கள், நான்மணிக்கடிகை. ஓகேங்களா? பொறுத்துக என்னென்னு கொடுத்துருக்காங்க, நம்ம பார்க்குறோம். எல்லாமே அறநூல்கள். அறநூல்கள்னாலே என்னென்னா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க NAALADIYAR, நான்மணிக்கடிகை, 18 கீழ்கணக்கு நூல்களில் மேக்சிமம் இந்த அறநூல்கள் தான் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இது நீதி நூல். ஓகேங்களா? நான்மணிக்கடிகை என்பது நீதி நூல். ஓகேங்களா? ஆப்ஷன் சிக்கு 4. அடுத்த பாருங்க, பொருந்தாத இணையை கண்டறிக. முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி. ஓகேங்களா? அடுத்ததா இன்னா 40 பட்டினப்பாலை. இது நமக்கு தேவையில்லை. ஓகேங்களா? இது நம்ம இன்னும் பார்க்கல, ஸோ இது தேவையில்லை. இது வேணால் பார்த்துப்போம். தமிழ்மறை, நான்மணிக்கடிகை. ஓகேங்களா? இது பொருந்திர இணை கரெக்டாக இருக்குங்களா? தமிழ்மறை, நான்மணிக்கடிகை ரெண்டுமே கரெக்டாக இருக்குது. அடுத்த பாருங்க, மணிமொழிக்கோவை அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள். ஓகேங்களா? 3 நூல்களை மணிமொழிக்கோவை அப்படின்னு குறிப்பிடுவாங்க. அது எந்தெந்த நூல்கள்னா நான்மணிக்கடிகை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான் இதுவும். ஓகேங்களா? நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசார கோவை, இந்த 3 நூல்களையும் மணிமொழி கோவை என்று அழைப்பார்கள். ஓகேங்களா? நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசார கோவை. ஓகேங்களா? இந்த 3 நூல்களையும் மணிமொழி கோவை என்று அழைப்பார்கள். ஓகேங்களா? இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த டாபிக் சார்ந்த நான்மணிக்கடிகை சார்ந்த முக்கியமான டேட்டாஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இந்த வீடியோ சார்ந்த உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் ஓகேங்களா, முடிஞ்ச அளவுக்கு இன்னும் என்னென்ன இருக்குது, பழமொழி 400 இருக்குது, பழமொழி 400, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா 40, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி. ஓகேங்களா? அடுத்ததாக ஔவையார் பாடல்கள் நிறைய பாடல்கள் இருக்குது. ஓகேங்களா? அடுத்ததாக முடிஞ்ச அளவுக்கு இதை இந்த வாரத்துக்குள்ளே முடிக்க ட்ரை பண்ணுவோம். இதை முடிச்சுட்டு முடிஞ்சால் தமிழின் தொன்மை சிறப்பு, திராவிட மொழிகள் சார்ந்த செய்திகளை பார்ப்போம். இதுவும் ஓல்டு புக்லேயும் கண்டென்ட் இருக்குது, நியூ புக்லேயும் கண்டென்ட் இருக்குது. ஓகேங்களா? எல்லாத்தையும் பார்ப்போம். அடுத்ததாக நம்ம தலைவர்களை பார்க்கணும். ஓகேங்களா? நிறைய தலைவர்கள் கொடுத்துருக்காங்க, அவங்கள பார்க்கணும். அதுக்கடுத்ததாக டிகேசி, அடுத்ததாக தவத்திரு குன்றக்குடி அடிகளார், கண்ணதாசன், காயிதே மில்லத், இவங்களையும் நம்ம சைடு பை சைடு பார்த்துட்டே வருவோம். ஓகேங்களா? இந்த 10 நாளில் முடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் முயற்சி பண்ணுவோம். எவ்வளோ டாபிக் முடியுமோ அவ்வளோ டாப்பிக்கை இந்த மாதத்துக்குள்ளே முடிப்போம். ஓகேங்களா? அப்போ தான் நம்ம அடுத்த மாதத்துக்கு ரிவிஷன் பண்ண ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ சார்ந்த கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.